இருபத்தைந்தாயிரம் கோடியில் மாளிகை, அம்பானிக்கே டஃப் கொடுக்கும் அந்த இந்தியர் யார் தெரியுமா? இந்தியாவின் பிரம்மாண்டத்திற்கே பேர் போன முகேஷ் அம்பானியின் குடும்பம் சமீப காலமாக பல விஷயங்களை நடத்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர். அதிலும் முகேஷ் அம்பானி குடும்பம் வசிக்கும் அண்டிலியா வீடு கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி மதிப்பில் கட்டப்பட்டு உலகின் மிகவும் ஆடம்பர மாளிகை என்ற பெயர் பெற்றது. ஆனால் அந்த வீட்டை விட பல மடங்கு ஆடம்பரமான மாளிகையை இந்தியாவிலேயே ஒரு அரச குடும்பத்தினர் வைத்துள்ளார்களாம். அது யாருமில்லை, நவீன இந்தியாவின் மகாராணி என்று அழைக்கப்படும் ராதிகா ராஜே கெய்வாட் தானாம். பரோடாவின் மகாராஜா சமர்ஜித் சிங் கெய்வாட்டின் மனைவிதான் ராதிகா ராஜே கெய்வாட். இந்தியாவின் முக்கிய தம்பதிகளான இவர்கள் லட்சுமி விலாஸ் அரண்மனை ஒன்றில் வசித்து வருகின்றார். அதன் மதிப்பு இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாயாம். உலகின் மிகப்பெரிய தனியார் இல்லமாக விளங்கும் இதன் மதிப்பு ஆயிரத்து எட்நூற்று தொண்ணூறில் கட்டப்பட்டதால் அப்போதைய காலகட்டத்தில் இருபத்தைந்து லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. லண்டன் பிரிட்டிஷ் அரச குடும்ப ஆடம்பர இல்லமான பக்கிங்ஹாம் அரண்மனை மற்றும் முகேஷ் அம்பானியின் பதினைந்தாயிரம் கோடி மதிப்புள்ள அண்டிலியா வீட்டையும் மிஞ்சியதாம் லட்சுமி விலாஸ் அரண்மனை.